ஆழ்கடலில் பெரிய மீன் வந்தால் என்ன பண்ணுவாங்க, அதை இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபுல்லாகவே தெரியும் நம்ம என்னென்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும், கடைசி வரையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஆழ்கடலில் வலை பற்றிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் வலையில் வந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே நம்மலாம் வந்து ஜாலியாக வலை பற்றிட்டு இருந்தோம். அப்போல பார்த்தீங்கன்னா வலையை தட்டி அதுக்கப்புறமா மீன் மீன் பக்கத்தில் வர நம்ம வந்து தண்ணியில் பாஞ்சாச்சு. தண்ணியில் பாஞ்சு தான் அந்த மீனை வந்து நம்ம வலையில் ஏற்றணும். அதனாலே வந்து தண்ணியில் பாஞ்சு இப்போ அந்த மீனை வந்து எடுக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஆழ்கடல்லையும் சரி, நம்ம வந்து என்ன மீன் வகையில் என்ன மீனாக இருந்தாலும் சரி, நம்ம யூடியூப் பேஜில் வந்து எல்லா வீடியோ வந்துடும். மறக்காமல் வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம விட்ற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ ரெண்டு பேர் தண்ணியில் பாஞ்சிருக்காங்க. அதாவது மீன் வந்து பெரிய மீனாக இருக்கவும் ரெண்டு பேர் தண்ணியில் பாஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பேர் பாஞ்சா மட்டும் தான் அந்த மீனை வந்து ஸ்லேக்காக தட்டி அந்த மீனை வந்து வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். அதனால் இப்போ அவங்க பாஞ்சு எவ்வளோ போராடிட்டு இருக்காங்க பாருங்கள். ஆழ்கடலில் வந்து எவ்வளோ பள்ளமாக இருக்கும், அந்த பள்ளத்தில் வந்து பயப்படாமல் அவங்க வந்து பார்த்துட்ருக்காங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். மேலே வந்து கப்பி கவுரு, ஆசா கவுரை கொடுத்தாச்சு. ஆசா கவுரு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வால், மீனோட வாலில் வந்து ஒரு கவுரு மாதிரி அடங்க சுற்றிப்பாங்க. அதை சுற்றிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ரோல், அதை வந்து நாங்கள் கப்பி கவுருன்னு சொல்லுவோம். அந்த கப்பி கவுரை வந்து கீழே இறக்கிடுவாங்க. தண்ணியில் இறக்கி அந்த மீனுக்கு வந்து ஒரு கவுரு கொடுத்தோன்னு சொன்னோம்ல, அதாவது ஆசா கவுரு, அந்த இதுக்கு வந்து இந்த கப்பியை வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி ஜாயின் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த கப்பி நம்ம வந்து மேலேருந்து ஒரு நாலு பேர் இழுத்து அந்த கவுத்தத்தை இழுத்தனா இந்த மீன் வந்து மேலே கிளம்பி வரும். அதுதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இந்த மீனை எப்படி மேலே ஏற்றி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி ஆழ்கடல் வீடியோலாம் நம்ம சேனல் நிறையாவே போட்டிருக்கோம். மறக்காமல் எல்லோரும் எல்லா வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாட்டைக்குள்ளேயே வந்து. ஆனால் நம்ம கடலில் வந்து நீயறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உள்ளே போய் முழுகி முழுகி பார்ப்பாங்க, காலு கையில் வலை மாட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காலு கையிலலாம் வலை மாட்டினா வந்து ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். கடல்லலாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது. வலையெல்லாம் மாட்டிக்கிட்டால் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அந்த இடத்துல. இப்போ அந்த மீனை ஸ்லேக்காக எடுக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தட்டி மீன் வலைலாம் வந்து எங்கே நாங்கள் மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக தட்டி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்துருந்தா மறக்க கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி அங்கே வந்து நாலு பேர் வந்து கப்பி கவுத்தை இழுக்கிறாங்க பாருங்கள் கவுரை. அந்த கவுரை இழுக்க இழுக்க என்ன பண்ணணும்னா மீன் வந்து கொஞ்சம் நவுந்து வரும். அப்படி நவுந்து வரக்குள்ள பார்த்தீங்கன்னா ஈஸியாக மீனை வந்து கழிச்சு எடுத்துருவாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியுது இப்போ எவ்வளோ சூப்பராக கழிச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்லி. அப்படி அங்கே பொறுக்க வைக்கக்குள்ள இந்த பக்கம் லைட்டாக பொறுக்கிறதுனால ஈஸியாக தட்டிடலாம். அதுதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை தட்டக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட்டு முழுகி முழுகி தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ மீனோட கொம்பு, அந்த கொம்பு தான் வந்து அழகாக மாட்டிக்கிச்சு. இப்போ அவங்க இழுப்பாங்க, இழுப்ப கூட அந்த மீன் கொஞ்சம் நவுந்து வரும்.
இந்த இது வந்து ரொம்பவும் கஷ்டமான வேலைங்க. ஆனால் ஆழ்கடல் தொழில்னால் வந்து ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக அடிக்கிறாங்க பாரு கப்பி. அந்த மாதிரி கப்பி அடித்தா மீன் வந்து ஃபுல்லாக மேலே போய் கிளம்பி வரும். அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போ வந்து மீன் வந்து மேலே ஏற்றிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா மீனை போட்டில் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு மண்டுவா, அதாவது இரும்பை வந்து வளைச்சி வச்சுருப்பாங்க. அதை வந்து மீன் மேலே சொருவினா அது வந்து நம்ம மேலே இடிக்காமல் போகாமல் கரெக்டாக வந்துடும். அதனால் மண்டுவான்னு ஒன்று நாங்கள் சொல்லுவோம். அந்த வந்து ஒரு ஒரு இரும்பு தான் அது. இப்போ ஆளுக்கு ரெண்டு மண்டை எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா, அந்த ரெண்டுமே வந்து மண்டையில், மீன் மண்டையில் வந்து ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து சும்மா அந்த இதை மாட்டி வச்சு இழுத்து போட்டில் எடுத்து வைப்பாங்க. அதுதான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சே நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கடல் போராளி மீனவன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்பதில் நான் உங்கள் கடல் போராளி மீனவன். இந்த வீடியோவை ஒரு நாலு பேர் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி பேஜ் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும்.